بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று அழகிய மார்க்கமான இந்த இஸ்லாம் மனித உறவுகள் மேம்பட பல அற்புதமான வழிகாட்டுதல்களை கற்றுத்தருகின்றது. அதில் ஒன்று, அண்டை வீட்டாரோடு நெருக்கமாகவும் இணக்கமாகவும் வாழச் சொல்கின்றது. எந்த அளவிற்கென்றால், அண்டை வீட்டார் பசித்திருக்க நீங்கள் மட்டும் வயிறார உண்ணாதீர்கள். உங்கள் வீடுகளில் குழம்பு சமைக்கும் பொழுது சற்று கூடுதலாக சமைத்து அண்டை வீட்டாருக்கும் கொடுக்கச் சொல்லும் மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அண்டை வீட்டாரோடு சண்டை சச்சரவு செய்யாதீர்கள், அவர்களுக்கு தீங்கிழைக்காதீர்கள். ஏனென்றால் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல என்று மூன்று முறை இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவன் யார் இறைத்தூதர் அவர்களே என்று கேட்கப்பட்டது. அதற்கு இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவனுடைய நாச வேலையிலிருந்து அவனுடைய அண்டை வீட்டார்கள் பாதுகாப்பு உணர்வை பெறவில்லையோ அவன்தான் என்று பதிலளித்தார்கள். ஆதாரம் புகாரி. அன்பானவர்களே, சமீப காலங்களில் அண்டை வீட்டார்களை எதிரிகளாக பார்க்கும் ஒரு அவல நிலை, சச்சரவுகள் செய்து கொண்டு பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து கொண்டு வாழும் ஒரு சூழ்நிலை. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் இது போன்ற ஒரு மனநிலையை மாற்றிக்கொண்டு அண்டை வீட்டார்களோடு சுமூகமாகவும் அன்பாகவும் பழகுவதற்கு நம் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா கிருபை செய்வானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.